Hello friends, welcome to collar mic.
அனைவருக்கும் வணக்கம். இது Collar Mic channel. சேனலை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணிட்டு சேனலை பாருங்க. இந்த Karur சம்பவத்தை பற்றி இன்னும் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். இந்த தவெக அணில் கூட்டம் வந்து அடங்க மாட்டேங்குதுப்பா.
அது
நீதிபதி வச்சு பொல பொல பொலன்னு பொழக்குறாரு.
ஏன் நீதிபதி கேட்குற கேள்விக்கு ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல துப்பு இல்லை.
துப்பு இல்லை.
அந்த வழக்கறிஞர் சொன்னாரு, அவருங்க Tvk சார்பில் அந்த வயது வழக்கறிஞர் சொன்னாரு, இது வந்து யாரும் இறக்கவே இல்லை, திமுக பிளான் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து இறந்து போன பிணங்கள்லாம் கணக்காட்டாங்க அப்படின்னு.
ம்
அதுக்கு ஆதாரம் சப்மிட் பண்ண வேண்டியதானே? நீங்க தான் தைரியமா ஆதாரம் வச்சிருக்கீங்களா, சப்மிட் பண்ண வேண்டியதானே? அப்பெல்லாம் வாயை மூடிட்டு வாயை மூட்டாங்க. இப்போ நீ நீதிபதி கேட்குற ஒரு கேள்வியோட பதில் சொல்ல முடியல உங்களால. எல்லாம் கரெக்டுங்க. நீதிபதி ஒரே ஒரு சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்கிறார். என்னன்னா, அந்த வாகனம் பிரச்சார வாகனம் இருக்குல்ல, அந்த பிரச்சார வாகனம் ஒடியாடுறாங்கல்ல, ஒடியாந்து ஒரு இடத்துல போயிட்டு போய் லாக் ஆகி கீழே விழுந்துடுறாங்க.
ஆமா ஆமா ஆமா, ரெண்டு பேரும் கீழே வந்தாங்க.
அதுக்கப்புறம் அவங்க என்ன ஆச்சுன்ற விட என் நொடிக்கு யாரும் அதை பற்றி கவனிக்கவே இல்லை.
ஓஹோ, ஆமா, அது வரைக்கும் கட் ஆயிடுச்சுல,
அதோட கட்டாயிடுச்சுல, அவங்களுக்கு என்ன ஆச்சு, இருக்காங்களா இல்லையா, இன்னொருக்கு யாருக்கா தெரியுமா?
யாருக்கும் தெரியாது.
அதுவும் திமுக பிளான் பண்ணதா? திமுக எதிர்க்க வேண்டிய கட்சி தாங்க. ஆனா இந்த மாதிரி 41 பேரை வச்சு எதிர்க்கணுன்ற அவசியமே இல்லை. அப்படி திமுக உங்களுக்கு என்ன வித்தியாசம்? ஒண்ணுமே கிடையாது. அரசியல் எப்படி கேவலம் பண்றாங்க பாத்தீங்களா Tvk சார்பில். இப்ப அது
இப்ப இவனுங்க இந்த தவெக பண்ற அரசியலை பார்த்தா Dmk அரசியல் கோடான கோடி மேல இருக்குது.
அதெல்லாம் கூட இல்ல, டிவி எதிர்த்து பேசினா திமுக. அட சுத்தவங்களும் மக்கு சாம்பிராணி கூட்டத்தை பார்த்ததே இல்லையா நாங்க.
அதை விட இன்னைக்கு ஆனா இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு கட்சியை நான் உலகத்துல பார்க்கலங்க.
அது திமுக எதிர்த்து, அது ஒண்ணும் இல்லை, விஜய் வி இந்த பேர் வந்தா திமுக, ஏ திமுக திமுக.
இவங்க
அட பைத்தியார கூட்டங்களா, ஏன்னா பொதுவான பேசிட்டு இருக்காங்க அவங்க.
இதுல வேற நம்ம வந்து என்ன சொல்றானுங்க, 200 ரூபா பேடிஎம் பேரப்பட்டதாக 1000 ரூபா. டேய், இந்த காசெல்லாம் எனக்கு கட்டி நாங்க இவ்வளவு பேர் ஆளா இருப்போம்டா.
பெரிய ஆளா இருக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ஒரு கட்சி சார்புல காசு வாங்கிட்டு செயல்படுறான்னா அவனை மாதிரி துப்புக்காட்டை எவனுமே கிடையாது.
அந்த 200 ரூபா கிடைக்கலடா எங்களுக்கு.
அந்த அளவுக்கு தகுதி இல்லாத ஆளா.
அது சொல்லு.
நாங்கள் எங்க சம்பாதிக்க தகுதி, நாங்களாம் பார்ட் டைம்ல தாங்க ஆக்சுவலாக மக்கள் சமூகத்துக்காக நாங்கள் வேலை செஞ்சுட்டு பகுதி நேரங்களில் நாங்கள் வீடியோ போட்டுட்டு இருக்கோம். எங்களுக்கு வேலை இருக்கு. உங்களை மாதிரி 200 ரூபா இல்லை, நீங்களாம் 5000 இன்ஃபுளுன்ஸ் ஆச்சு, 5000 20,000 ரூபா காசு கொடுத்து இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்துறாங்க.
அதான் 5000மா 30,000க்கு போயிட்டு இருக்கு.
நாங்கள் எங்களுக்கு 200 ரூபா வந்த சந்தோஷம் தானே, வரது கிடையாது.
இன்னைக்கு ஒரு வீடியோ வரும், தளபதி சுகமா பேசுவாரு, அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நீங்க வீடியோ ஒன்று போடுங்க.
எங்களுக்கே வரணும். ஆமா, அந்த ஆடை கேட்டுச்சு, அந்த ஆடை கேட்டு
டேய் எங்கடா நீங்க இருக்கீங்களா, எங்களுக்கு ஒன்று அனுப்புடா, நாங்க ஒரு வீடியோ சம்பாதிச்சு உங்களுக்கு ஒரு போய் எனக்கு ஒரு போய் சம்பாதிச்சுக்கிறோம்.
எங்களுக்கு அனுப்புங்க ஐயா, நாங்களும் சம்பாதிச்சுக்கிறோம், நாங்களும் வீடியோ போடுறோம்.
நாங்க ஒரு வீடியோ போடுறோம்.
ஆனால் ஒன்று, காசே கொடுத்தாலும் சரி தான், நாங்கள் எப்படி வீடியோ போடோம்னா எங்கே தப்பு இருக்கோ அதை தட்டிக்க தான் வீடியோ நாங்கள் வந்ததுக்கே நோக்கமே தான்.
நம்ம உண்மையான நம்ம உண்மையா இருக்கிற 4000 சப்ஸ்கிரைபர்ஸுக்கு தெரியும்,
நம்ம நோக்கமே அதாங்க. காமனாக பேசணுங்க. யாரும் தப்பு இருக்கா பூந்து அவங்களை அடிக்கணுங்க, அவ்வளோதாங்க மேட்ரு.
அவ்வளவுதான்.
Dmk தான், ஏடிஎம்கே தானே சார், நாம் தமிழர் சரி தான். இப்போ யார் இப்போ எல்லாரையும் அடிக்கிறது ஒரே ஆள் Tvk தான் இருக்குன்னா கொஞ்சம் கூட கொள்கையே இல்லை. பட்
மற்ற கட்சிகளெல்லாம் ஒரு அரசியல் ரீதியா ஒரு சரியான ஒரு கோட்பாடு ஒரு தலைவர் முன்னெடுத்து வருது. இது ஒண்ணுமே இல்லாம கிடக்குது கடந்துக்கிட்டு.
சரி, இன்னும் 4 பாயிண்ட்டுங்க. Tvk வந்து இதெல்லாம் பேசுறாங்கல்ல, இது செய்ய போறாங்க, அது செய்ய தளபதி மக்களை அதாவது தமிழகத்தை புரட்டி போட வந்தார். என்னத்தை புரட்டி போட போறா சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏண்டா இருங்க ஒரே விஷயம், 40 பேர் உயிரை 41 பேர் உயிரை விட்டுருக்காங்க.
ஒண்ணுமே கிடையாது.
அவங்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்த வக்கு இல்ல.
பூஜை, ஆயுத பூஜை.
ஆயுத பூஜை கேட்டா அதுக்கு முட்டு கொடுக்க போனோம்.
ஏன்
எங்க தளபதி கொண்டாடலைங்க, அவருக்கு தெரியாம கொண்டாட்டாங்க.
அதானே எப்ப எவன் சத்தம் எனக்கு என்ன சொல்லிட்டு பஸ் ஏறி என்னது ஃப்ளைட் ஏறி ஊருக்கு வந்த வாழ் தானே அவரு.
அதாவது எதுவுமே தெரியாது இவங்களுக்கு. பழைய டைலாக் சொல்லுவாங்களா, எவன் இடம் பாய போட்டாடுவோன்னு, அந்த கதை தான்.
அவ்வளவுதான். 40 நாள் கழிச்சு, 40 நாள் கழிச்சு போவார் தலைவர். அங்க போயிட்டு சாவுக்கு வாடான்னா கருமாதிக்கு தான் போவான் போல என் ஆளு.
வருவார் கண்டிப்பா. நீங்க என்ன பண்ணலாம், நிச்சயமா 100% விஜய் வந்து ஒரு நாள் நிலை பார்ப்பார். எப்படின்னு தெரியுங்களா, எல்லாம் ஓஞ்சி அடைஞ்சு ஓஞ்சி போயிடும். இவர் மேல ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் லைட்டா இப்போ கிரியேட் அப்பதான் ஆரம்பிச்சா நீதிபதிக்கு கேட்ட கேள்விதான் பதில் சொல்ல துப்பு இல்லையே இந்த தைரியம் ஆளுக்கு.
ஆமா ஆமா, அதை சொல்லுங்க.
ஏன்னா இப்ப புஷானந்த போய் ஒத்துக்கிறாரு. என்னன்னா கேட்டா எங்க மேல தப்பு இல்லை, ஏன் இப்ப அங்க நீதிபதி சொல்ல வேண்டியது நாங்க வந்து திமுக சரி சொல்லுவாங்க, சொல்ல வேண்டியது அங்க சொல்லல
இப்பதான் இவங்களோட சுயரூபம் வெளில தெரியுது. ஒரு பிரச்சனைனா ஓடி பதுங்குறவன் தலைவட வெளில காட்ட மாட்டானப்பா.
ஒண்ணுங்க. அதெல்லாம் கொடுமை இல்லை. மாவட்ட நிர்வாகி யார்? இவங்க கட்சி சேர்ந்தவங்க தானே.
அதை சொல்லுங்க.
அந்த அதுக்கு தார்மீக பொறுப்பு இருக்கிறது யாரு? எங்க கட்சி தலைவனும் பொறுப்பேற்றுக்கல, தொண்டை போடி ஒளிஞ்சிக்கிற கட்சி.
என்ன பண்ணுவான்?
நாளைக்கு தமிழ்நாட்டுல பிரச்சனை நடக்குங்க, பெரிய கேஸ் நடக்குதுன்னு வச்சுக்கலாம்.
அவ்வளவுதான். எங்கப்பா அந்த தாவே கட்சின்னு கேட்டேன், அவங்க நான் இல்லைங்க.
காயில எங்கங்க சிஎம் இன்கேஸ் யோசிச்சு பண்ணலாம். சிஎம் வந்து விஜய் ஆயிட்டாருன்னு வச்சுக்கலாம். எங்கங்க சிஎம்ங்க? சிஎம் காணுங்க, எங்கேயாவது திருஷாவோட எங்கேயாவது போயிருப்பாங்க. அவங்க பர்சனல் லைஃப் நம்ம தேவையில்லை நம்மளுக்கு. அது ஒரு எக்ஸாம்பிள்.
ஆமா,
அந்த மாதிரி பேசக்கூடிய லெவலில் தான் இவங்க இருக்காங்க. இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்டாங்கன்னா எவ்வளவு பொறுப்பு இருக்கு. அரசியல் சாதாரணமா இருக்கா, முதல்வர் மாதிரி முன்படுக்க மாதிரி அது. இன்னும் இன்னைக்கு எனக்கு ஸ்டாலின் சாரை பத்தி நம்ம ரொம்ப குறை சொன்னோம்.
அதான்
இவங்களை கம்பேர் பண்ணி வாங்கும்போது பரவாயில்ல போல இருக்குப்பா.
ரஜினிகாந்த் சார், ரஜினிகாந்த் சொல்றாரு சிஎம் நான் நாகஸ்வரம் வச்சுக்கலாம், சிஎம்ஏ நாகஸ்வரம் வச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரிதான் விஜய்.
அது சிஎம் முன்னாடி நடிக்கலாங்க, சிஎம்ஏ நடிச்சா எப்படி இருக்குன்றது உதாரணம், மெயின் உதாரணமே அவர் தான்.
தான் அவர் இப்ப என்ன நினைச்சிட்டு, இப்ப விஜய் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, நான் தாண்டா இப்ப டூர் டாப்ல இருக்கணும், நான் தாண்டா இன்னைக்கு சிஎம் அப்படின்னு நினைச்சிட்டு பேசிட்டு நடந்துட்டு இருக்காரு ஆளு.
இல்லைங்க, இதுல மெயின் தப்பு எங்க நடந்திருக்குதுங்களா? ஒரே ஒரு அன்னைக்கு பிரச்சாரம் எங்க நடக்க வேண்டியது? இயல்பா சென்னையில நடக்க வேண்டியது இல்லையா?
அப்பா எல்லாம் ஆமா, அதுதான் சொல்றேன். ஏன் உன்னோட பிளான மாத்திரானா?
முழுக்க ஒண்ணும் இல்லை, Karur ல அவங்க கூட்டம் போட்டாங்க. யாரு? திமுக கூட்டம் போட்டுருச்சு. அதுக்கு எதிரான என்ன விட பெரிய செல்வாக்கு யாருமே மக்கள் பணத்தை காட்டணும்.
அது முழுக்க முழுக்க வன்மத்தாலையும் வெறியிலையும் இந்த 41 பேர் உயிரை விட்டுருக்கான்.
உங்க பின் ஐயா ஒன்றும் இல்லையா, அவங்க
இவனுங்களாலதான் 41 பேர் அனாதை மிச்சம் உயிர் போயிருக்கு. ஒரு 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 வாய் பேச முடியாத ஒருத்தர் வீடியோ போடுறாரு இன்னைக்கு. அங்க 10 பேர் செத்துறாங்க, 10 பேர் செத்துறாங்க, என்ன பண்றீங்க இது பண்றீங்க அவன் கத்துறாரு, அவரால் பேச விட முடியல.
கஷ்டமா இருக்கு பாக்குறதுக்கு. இவர் வந்து பாட்டிலுக்கு 10 ரூபா பாட்டு பாட்டுருக்காரு. ஏங்க அந்த 10 ரூபாய் எப்போ சம்பாரிச்சுக்கலாம்?
பாட்டுகளுக்கு 10 ரூபா ஓடி ஓடின உங்க ஆளுங்க.
கொடுமையா இருக்குல்ல யோசிச்சு பார்த்தா.
ஆமா,
இல்ல பாட்டிலுக்கு 10 ரூபா பாட்டு இன்னைக்கு 2000 வேண்டிய பாட்டு அந்த 40 ரூபாய் சாவல தின்றாப்ல.
இன்னைக்கு ரெண்டாக்குறானா.
அது வேற விஷயம்.
டேய் டேய், உங்க ஐடி விங்கி இவ்வளவு கேவலமா இருப்பீங்க எனக்கு தெரியாதா சாமி?
இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த தீர்ப்பு சொன்ன நீதிபதி மேல, ஏங்க நீதிபதினா இவங்களுக்குலாம் என்னன்னு தெரியுமா?
நான் அதான் சொல்றேன்,
நீதிபதிக்கான ஸ்பெல்லிங் தெரியுமாடா உங்களுக்குலாம்? அது உண்மையா? ஏன் முக்கால் படிக்காத படிப்பு அறிவு இல்லாத கூட்டங்க.
உண்மைதான்.
டாக்டர் ஷாலினி ஒருத்தன் இருக்காங்க.
படிச்சவன் எப்படிங்க போய் இப்படி ஒரு நடிகரை பார்க்க போய் உயிர் விடுவான் சொல்லுங்க?
ஏங்க நான் ஒரு ரைட்டுங்க, யாருனாலும் அரசியல் தப்பு இல்லைங்க, அரசியல் நியாயமா பண்ணுமல. இப்போ இவங்க என்ன சொல்லி வராங்க, நான் நேர்மையான ஆளுன்னு சொல்லிட்டு தான் வராங்க. இவங்கள்ட்ட நேர்மை இல்லை. இன்னைக்கு பிஜேபியில் ஒப்படைச்சு நிற்கிறாங்க கட்சியை.
பிஜேபி தான் ஐயா மோடியா காப்பாத்துங்க ஐயான்னு கத்துறானா,
ஏன்னா இவங்களுக்கு வந்து போச்சு, பிரச்சனை வந்து போச்சு. என்ன பண்றது தெரியல இவருக்கு. ஏற்கனவே நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு ஏற்கனவே.
மாட்டிக்கிட்டானா, பச்சையா மாட்டிட்டானா அப்படியே. அங்கெல்லாம் நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் எவனும் போல, இங்க நடந்தோடனே ஒட்டே கூட்டம்லாம் அப்படியே.
அதெல்லாம் கொடுமை இல்லை பாருங்களேன். பிஜேபி மேல கொஞ்சம் கொஞ்சம் மரியாதையே உங்களுக்கு இந்த விஜய் சப்போர்ட் பண்ணி கெடுத்துக்கிறாங்க.
அடப்போ.
இல்ல நல்லா வச்சு பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் மரியாதை இருந்தாலும் இவங்க பாருங்களா, இது வரைக்கும் எதுக்குமே வராதவங்க இங்கேருந்து எம்பி இங்கேருந்து கிளம்பி இங்க வராங்களா? ஏன் அந்த நிரூபத்தி இப்ப நேற்று வழக்கு வந்துச்சு இல்ல, பொது வழக்கு போட்டாங்களா, நிரூபிக்க வேண்டியதானே, இங்க தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மக்களை கூட்டு சாட்சி சொல்ல வேண்டியதானே. இது ஒரு உண்மையாக பெரிய இன்சிடென்ட்டுங்க, விபத்துங்க. அந்த விபத்துக்கு காரணம் யாரால் நிகழ்த்தப்பட்டது, அவங்க பொறுப்பு ஒன்றும் இல்லை.
ஆமா
என்னால் ஏதாவது இனிமேல் வராத பார்த்துக்கிறோம். இனிமே எங்களை ஏதாவது எங்களுக்கு பாதுகாப்பு சரியாக பாதுகாப்பு சொல்லிட்டு அரசு மேலே அப்படியே வைக்கலாம் கோரிக்கை, அரசு மேலே பழி சுமத்தலாம், நீங்கள் பாதுகாப்பு சரியாக கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முழுக்க முழுக்க நீங்கள் தான் காரணம். எதுக்கு உங்களை பார்க்கவும் சேர்த்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவங்க தான்.
ஆமா.
கூட்டத்தில் தற்கொலை இருக்கலாம், கூட்டமே தற்கொலையா இருக்குன்றது இங்கே தான் நான் பார்க்குறேன். ஆனால் அப்பா கடவுளே கடவுளே, ஐயோ என்ன சொல்றது தெரியல, சிரிப்பு வருதுங்க.
ஸ்டார்ட் பண்ணுங்க. எப்படி கூட்டமே தற்கொலையா இருக்கலாம்?
கூட்டத்தில் தற்கொலை இருக்கலாங்க, கூட்டத்தில் ஒரு ஆள் தற்கொலை தான் பரவாயில்ல, கூட்டமே தற்கொலை தான் இருக்கு.
அப்படியா? ஆமா.
எதுக்காக சொல்றேன்னா கொஞ்சம் கூட அரசியல் மாண்பே கிடையாது. நீங்க என்ன வந்த என்னத்தை கிழிக்க போறீங்கன்ற சொல்லுமா இல்லையா? ஏற்கனவே கேட்ட கீழே வர கமெண்ட்ஸ் வராங்க, ஏற்கனவே கீச்சன் கேள்வி கேட்டோம் ஐயா, படிப்பை பத்தி அரசியலை பத்தி எல்லாத்த பத்தி கேள்வி கேட்டிருக்கோம். இப்ப நீங்க தானே பெருசா கிழிக்கிறோம்னு சொல்றீங்க, அப்ப உங்களை தானே கிழிச்சவன, இப்ப அதை கிழிக்க தான் வந்திருக்கோம். இப்ப
ஒன்னு Tvk, ஒன்னு Dmk, ரெண்டே பேருக்கு தான் போட்டி.
கொண்டு வந்தார் பார்த்தீங்களா? நான் இன்னைக்கு ரெண்டு பேரும் பேச வச்சார் பார்த்தீங்களா?
ஆமா, நாடகம்.
அது நாடகவாதி தானே, நாடகம் செம்மையா போடுறாருப்பா
விஜய் ஒரு சரியான நாடக வயதி, என்ன சொல்றது, சினிமாக்காரர் நிரூபிச்சு விட்டார்.
ஐயா. சினிமாவுக்கும் நீங்க ஃபிட்டா இருக்கலாம், சினிமாவுக்கே ஒரு ஃபிட்டு கிடையாது. அது என்ன காரணம் கேட்டீங்கன்னா, பல பேரை வந்து இவர் படம் ஓடுன்றதுக்காக மற்ற படத்தை எதையும் ஓட விட மாட்டாராம்.
அதை சொல்லுங்க.
அவர் சினிமாவோட விமர்சனம் இருக்கு அவருக்கு.
அண்ணாமலை தம்பி இங்கு ஆட வந்தேன்னா
அவர் அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் வேணாம், அது தேவையில்லாத வேலை அது விடுங்க. அந்த மாதிரி ஒரு ஆளு நீங்க அரசியல் பண்ணி நேர்மையா பண்ணிட்டு அவரு.
எங்க பண்ண போறாரு அவர்லாம்? 10ஓட 11 நீ இன்னையோட நீ கிளம்பு, 2026 நடக்க போகுது.
இதுதான் ஜட்ஜி கேட்டாரு, 10 11 கட்சிகள் செய்த நீங்க செஞ்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு. அது ஒண்ணும் இல்லை, நம்ம நீதிபதி பேச வந்தோம் பாருங்க, அந்த நீதிபதிக்கு பட்டம் விடுறாங்க பாருங்க.
ஆமா, அப்படி பார்க்கப்ப தானே இருக்குது.
இந்த நீதிபதி பக்கா டிஎம்கே உடைய சப்போர்ட்ரு.
திமுக.
நீதிபதினா யார் தெரியுங்களா உங்களுக்கு? தெரியுமா நீதிபதினா?
அவர் எவ்வளவு படிச்சுட்டு அந்த இடத்துக்கு வந்து உட்கார்ந்துருக்காரு.
ஒரு நீதிபதி அவர் சாதாரணமாக நினைச்சிட்டு இருக்காங்க. எவ்வளோ பேரை எவ்வளோ கேஸ் சந்திக்கணும், எவ்வளோ விஷயத்தை பார்க்கணும். நீதிபதின்றது அவங்களுக்கு சுயநலம்லாம் இருக்காது, சுயநலம் அவங்களுக்கு மனுஷன் தானே. அவர் மனித மாண்புல அங்கே கேள்வி கேட்டிருக்காரு. இந்த கூட்டத்துக்கு யார் யார் பொறுப்பு ஏற்றுக்கிறது, ஏன் இவ்வளோ கூட்டம் கூடுனீங்க?
ஏறக்குறைய நீதிபதிங்க கடவுள் மாதிரி தீர்ப்பு சொல்றது அவர் தான்.
ஏங்க
இங்க உலகத்துல ஏழையும் அவர் அந்த கோர்ட்ல பாத்துருக்காரு, உலகத்தை பணக்காரனையும் அந்த கோர்ட்ல பாத்துருக்காரு அவரு.
கொஞ்சம் நஞ்ச ஸ்டேஷன்ல நடக்கிற கம்ப்ளைண்ட்லாம் வெளில கொண்டு வந்து நீதி வாங்கி கொடுக்குறது நீதித்துறை தான். அந்த நீதித்துறையை நீ கேள்வி கேட்கறனா உன்னால தூக்கி உள்ள வச்சு குத்து குத்து குத்துனா தப்பே இல்லையே, தப்பே இல்லையங்க.
ஆமா, தப்பு இல்லை.
நீ சிஎம் சரி தப்பு பண்ணாலும் நீதிபதிக்கு அந்த உரிமை இருக்கு, இப்படி கண்டிச்சு அவங்களை உள்ள தள்ளுறதுக்கு.
ஆமா, உண்மை. ஆமா
ஏன்னா யார் யார் உள்ள போகலாம் நல்லா பாருங்க, ஜெயலலிதா உள்ள போயிருக்காங்க, கலைஞர் உள்ள போயிருக்காங்க, பெரிய அரசு எல்லாருமே உள்ள போயிருக்காங்க. இவர் வந்து உள்ள போலாம், ஆனா இந்த மாதிரி கேவலமான செயலுக்கு உள்ள போக கூடாது. இவர் ஏதாவது இப்ப மக்களுக்காக போராடி உள்ள போனா பரவாயில்ல, மக்களை கொண்டுட்டு உள்ள போனா கொலைகாரன் அவன்.
ஆமா, அப்படிதான் சொல்லுவாங்க.
உண்மைதானே?
உண்மைதான்.
ஒண்ணு இல்லைங்க, பிளான் பண்ணி இந்த கூட்டத்தை கூட்டிருக்காரு. இதுதான் பெரிய தப்பு.
உண்மையா சொல்லிட்டா தமிழ்நாட்டுல அரசியலுங்கிற ஒரு களத்துக்கு ஒரு அழிவு காலம் உருவாக்குனது சனி நாயகன் கட்சி தான்.
ஆமா ஆமா, 1000 விமர்சனம் திமுக வைங்க, திமுக எதிர்க்கிறது உங்களுக்கு தப்பு சொல்ல, ஆனா அதுக்கான எதிர் கருத்தியல் சண்டை ஒன்று இருக்குல்ல.
கருத்தில் இருந்தே சண்டை போடியா போய் முதல்ல
கேவலமா 40 பேரை கொண்டுட்டு அரசியல் பண்றீங்க பாருங்க.
கூட்டம் கூட்டத்துல சண்டை போட்டு நிக்கிறீங்க. கூட்டம் கூட்டத்துல கருத்தியெல்லாம் போய் திமுக சண்டை போட்டுனா கூட்டம் கூட்டத்துல சண்டை போட்டு நிக்குது.
நிர்வாகியோட மனைவி சொல்றாங்க, Tvk நிர்வாகி மனைவி, அங்க செத்தவங்க வந்து யாருமே இல்லையா, ஏன் செத்து கண்ணு மூடி செத்துருக்காங்க, அந்த குழந்தைங்க வாய் ஓடப்பட்டு உடல்லாம், ஏன்னா மேல மரத்துல மேல ஏறி இருக்கணும், எல்லாத்துக்கும் வீடியோ எவிடன்ஸ் இருக்கு.
ஆமா ஆமா,
இதெல்லாம் அந்த தற்கொலை பசங்க பார்க்க மாட்டாங்களா அவனும்? ஒண்ணு இல்லை, நீ எல்லாம் சோறு போடுறல, அது சாரி, நீ எல்லாம் வீடியோ இந்த டாஸ்க் போடுறல, உனக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் குடும்பம், உன் குடும்பத்தை இழந்தா நீ எல்லாம் மனசாட்சியெல்லாம் பேசிங்களடா நீங்களா? கொஞ்சம் போது கொஞ்சம் கூட அந்த இதுவே இல்லைங்க உங்களுக்கு,
அது எப்படி பேசுறான் எல்லாம். தற்கூரி எவன் அந்த பேர் கண்டுபிடிச்சல, சூப்பரான பேர்ப்பா தற்கூரி அனில்கள்.
சான்ஸே இல்லை. நம்மளே ஆரம்பத்தில் இந்த மாதிரிலாம் பேச மாட்டோம், நம்மளே கோவப்படுதா.
ஆமா,
ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி தலைவன் உள்ள வந்துட்டானா அந்த மாதிரி இந்த நாட்டை யாராலையும் காப்பாற்றவே முடியாது.
ஒழுங்கா ஒரு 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 அடி வாங்கிக்கிறோம், அந்த அடியில இருந்து சப்ப சரி பண்ணிட்டு வெளில வரணும்.
ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளா இது நான் செஞ்ச இது வந்து அப்போ நீங்க செய்யலன்னே வச்சுங்க, அதுக்கு முழு காரணம் நீங்க தான், உங்களுக்காக தானே வந்தாங்க ஒத்தனை பேர், அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன்.
அது
இருந்தாலும் எங்களுக்கு சிஎம் சார் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காது, அதுவும் தவறுன்னு சொன்னா பரவாயில்ல, ஒரு பேர் ஏற்றுக்க மாட்டாங்க இவரு. முழுக்க முழுக்க அவங்க செஞ்ச சதியே விதி.
லிட்ரலா சண்டைக்கு நீ வேணா சண்டைக்கு வாடா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க, சினிமா காமெடி மாதிரி.
ஏங்க 1000 தான் ஏங்க, 1000 நம்மளும் திமுக மேல 1000 விமர்சனம் இருக்குங்க, 1000 தான் இப்போ சிஎம் தானேங்க அவரு.
ஆமா நம்ம ஆமா அதான் சொல்லுவாருங்க.
அவரை நீ சண்டை கூப்பிடுற நேரில் ஸ்டாலின் சார்
ஆயிரம் இப்ப என்னதான் பிரச்சனை நம்ம திமுக முரண்பாடு கருத்துல முரண்பாடு இருந்தாலும் அவரு சிஎம் அப்படின்னப்ப அவருக்கான மரியாதை நம்ம கொடுத்தாகணும்.
5 நிமிஷம் அவர் தானே சிஎம், கண்டிப்பா கொடுத்தாகணும்.
நக்கடா சிஎம் சார், நீங்க என்ன தொடுங்க சார், அப்புறமா அங்க போகலாம். இது மாதிரி காமெடியா இல்ல பெரிய தூடுது.
ரசிகர்ல வெறி வெறி ஏற்றி விடுறது அதெல்லாம் இல்லை
அப்ப இதை பார்த்துட்டு தலைவன் பாடுறான் சிஎம் சாரே பிரசிடண்டா, அப்ப நம்ம போய் போடுறான் ஹேஷ்டேக்கை கழுவி கழுவி மட்ட மட்டமா கேவலங்கலமா ஒரு ஓவியாங்கிற ஒரு நடிகர் அவ்வளோ பச்சை பச்சை பேசுறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போஸ்ட் பண்ணிட்டாங்க அவங்க.
இல்லை, அதுதான் வளர்க்க தெரியாத வளர்த்தவன் எப்படி இருக்கும், புள்ள வளர்த்தா எப்படி இருக்குன்ற மாதிரி வளர்க்க தெரியாத கட்சி வளர்த்தா எப்படி இருக்கும், இவ்வளவு கேவலமா தான்.
இப்படிதான் இருக்கும்
இது நம்ம பேசுற நம்ம கமெண்ட்ஸ் போடணும்.
போடணும்.
ஏய் நீங்க திராணி உள்ள ஆளாந்தா, மனசாட்சி உள்ள ஆளாந்தா ஒழுங்கா புரிஞ்சுட்டு கமெண்ட்ஸை போடுங்கடா. அறிவு இருந்தா நம்ம உண்மையா யோசிக்கிற தன்மை இருந்தா போட மாட்டீங்க நீங்க.
அது அதுதான் சொல்ல வரல, முதல்ல கமாண்ட்டை தமிழ்ல போடணும்டா, அதே ஒழுங்கா எழுத தெரியல உனக்கு.
தமிழ்ல தெரியும் Tvk இல்லைங்க, அது தமிழ்நாடு தமிழ் வெற்றி கழகம் இல்லை, தமிழக தோல்வி கழகமா இருக்கு இப்போதைக்கு. அதான் உண்மை.
எப்படி பிஜேபி பெரிய
தோல்வி 41 எப்படி பிஜேபி நம்பி போனீங்களோ அன்னைக்கு உங்க தோல்வி ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா, தெளிவா தெரிஞ்சுக்கங்க.
அவ்வளவுதான்.
உங்களுக்காக யாரு இன்னைக்கு அதெல்லாம் இல்லை, எச் ராஜா பேசுறாரு, இவர் ஆன்டி இண்டியன் ஞாபகம் இருக்கா?
பிஜேபி என்ன பண்றது, இவர் ஆன்டி இண்டியன், விஜய் ஒரு ஆன்டி இண்டியன் கட்சி உருவாக்கி இருக்காரு,
அவர் பேசுறாரு இன்னைக்கு. இன்னைக்கு ஆன்டி இண்டியன் சொன்னவர் ஆன்டி இன்னைக்கு இவரை விஜய் சப்போர்ட் பண்ணாரா அப்படின்னா அர்த்தம். அப்ப விஜய் ஒரு ஆன்டி இண்டியனா மாறிட்டு இருக்காரு, ஆன்டி தமிழனா மாறிட்டு இருக்காரு, ஆன்டி இந்தியன் கிடையாது, ஆன்டி தமிழனா மாறிட்டு இருக்காரு.
மாறிட்டார். ஆமா ஆமா, தொடர்ந்து வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணி வச்சுங்க. பல பல நிகழ்ச்சிகளை நம்ம எடுத்து கோர்த்து பேச மக்களுக்கு தெரிய வைக்க உள்ள நம்ம தனிப்பட்ட காழ்ப்பு எங்களுக்கு இல்லை, இது சொல்லுவோம்.
ஒரு கருத்து, ஆமா ஒரு கருத்து சொல்லிடுறோம் நம்ம வந்து. ஏங்க விஜய் இது எங்க நோக்கம் கிடையாதுங்க.
தனிப்பட்ட கருத்து எங்களுக்கு கிடையவே கிடையாது. Tvk கட்சி விஜய் சார் மாதிரி. ஆமா
இன்னமும் டைம் இருக்குங்க. இப்போ கூட அந்த தார்மீக பொறுப்பு ஏற்றுக்கிட்டு
இப்ப நம்ம ஏன் இந்த கட்சியை இவ்வளவு விமர்சனம் வைக்கிறோம்னா, நம்ம ஒரு மாற்றம் ஒண்ணு வருது அப்படின்னு நம்ம ஒரு ஆதரவு கொடுக்கணும். ஆனா மாற்றம் வருது மட்டமா வருதுங்கிறப்ப நம்ம ஆதங்கத்தின் வெளிப்பாடு தான். நீங்க தப்பா நினைச்சுக்காது, ஆனா உண்மையிலே எங்களோட ஆதங்கத்தின் வெளிப்பாடு தான் அது. வர நீங்க சரியான முறையில மோல்டாகி வரணும்.
இல்லைங்க. இப்போ உங்க வீட்டில் டிவி விட்டு ஃபால்ட் ஆயிடுச்சு, வேற டிவி ஒன்று வாங்கி வைக்கணும், அந்த டிவியில் இதெல்லாம் கொடுத்துருக்குன்னு சொல்லி அது கிடைக்கலாம் உங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும். ஒரு சாதா டிவிக்கே உங்களுக்கு உள்ள ஏன் டிவி வச்சுன்னா நீங்கள் டிவிக்கு தானே நீங்கள் டிவி வச்சு பேசுகிறோம், வேற ஒன்றும் கிடையாது.
ஆமா,
அவ்வளோ கோவம் வரும்போது ஒரு ஆட்டையே 5 வருஷம் ஆள்றது கையில் கொடுக்குறோம், சாதம் கொடுத்துருவாங்களாங்க. ஏங்க தெளிவாக கட்டுங்க, நாங்கள் தான் பொதுமக்கள், நீங்களாம் ரசிகர்கள், திட்டுறவங்களாம் ரசிகர்கள். உண்மையாலுமே பொதுமக்களாக நின்று பேசுகிறவங்கள டிஎம்கேன்னு சொன்னீங்கன்னு வச்சுங்களா, உங்கள் மேலே கேஸ் போடுவோம். ஏன்னா நாங்கள் பொதுவாக பேசிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். ஏன்னா கோர்ட்டு மட்டும் தான் இருக்குது பேசுறதுக்கு. அந்த கோர்ட்டையும் நீங்கள் எதுக்குறீங்கன்னா உங்களை மாதிரி 10 பேருக்கு உள்ளே போட்டால் தானே உங்களை புத்தி வரும்.
அதே மாதிரி தவெக தலைவர்கள் எங்கெங்க பதுங்கிருக்கீங்களோ கொஞ்சம் வெளில வாங்க, உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு.
சரி, பயம் இல்லாதவங்க ஏங்க பொதுங்குறாங்க? சூப்பர் thanks பட்டனில் நீங்கள் கிளிக் பண்ணி சூப்பர் thanks பண்ண உள்ளே வந்தீங்க அப்படின்னாக்கா எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அது வழியாக நாங்கள் வந்து சில ட்ரஸ்ட்டு சர்வீஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, அதை இல்லாதவங்களுக்கு படிக்க வைக்கிற மாதிரி சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணலாம்.
விருப்பம் தான், நம்ம கம்பெனிலாம் விருப்பம் தான் கொடுங்க, இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்த்துறோம்.
விருப்பம் சப்போர்ட் பண்ணலாம்.
நன்றி, வணக்கம். இது நம்ம Collar Mic channel.
நன்றி நன்றி.